Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புதுச்சேரி அரசு மின்துறையை தனியார் மயமாக்கும் விவகாரத்தில் நீதிமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இரட்டை வேஷம் போடுகிறது என Admk குற்றம் சாட்டியது.
மின்துறை தனியார் மயமாக்கல் பிரச்சனையில் ஆளும் பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசானது சட்டமன்றத்தில் ஒரு நிலைப்பாடும் நீதிமன்றத்தில் ஒரு நிலைப்பாடும் எடுத்து இரட்டை வேடம் போடுகிறது. மத்தியில் ஆட்சி நடத்தும் பிஜேபி அரசானது மத்திய மக்கள் விரோத பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தும் சோதனை எலி மாநிலமாக புதுச்சேரியை பாவித்து லாபத்துடன் இயங்கக்கூடிய இந்த மின்துறையை தனியார்மயமாக்குவதற்கு ஆணையிட்டது. அதன் அடிப்படையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு Puducherry மாநில அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு சட்டமன்றத்தில் மின்துறை தனியார் மயமாக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை அரசு அறிவித்தது. அந்த அறிவிப்பை கண்டித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின்படி Puducherry ஆளும் பிஜேபி அரசை கண்டித்து Admk சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். எங்களது போராட்டத்துக்கு பிறகு மின்துறை சங்கத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். நீதிமன்றத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து இது சம்பந்தமான வழக்கு நிலுவையில் உள்ளது. ஆனால் நீதிமன்றத்தில் இதுவரை 18 முறை ஆளும் பிஜேபி அரசானது வாய்தா வாங்கி உள்ளது. இப்பொழுது கடைசியாக எதிர்வரும் 12/8/2024 நாங்கள் விடப்போகின்ற இந்த டெண்டர் சம்பந்தமான கடைசி தகவலை உங்களுக்கு நீதிமன்றத்தில் தெரிவிப்போம் என்று Puducherry அரசு நீதிமன்றத்தில் ஒரு அறிவிப்பை தாக்கல் செய்துள்ளது. இது ஒரு புறம் நீதிமன்றத்தில் அரசின் சார்பாக தனியார் மயமாக்குவதற்கான பிரச்சனையை அரசு இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. மறுபுறம் நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் பல சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிஜேபியை சேர்ந்த மின்துறை அமைச்சர் அவர்கள் புதுச்சேரியில் லாபத்துடன் இயங்கக்கூடிய இந்த மின்துறையை நாங்கள் தனியார் மயமாக்க மாட்டோம் என்றும், அதே போன்று சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் மின்துறையை தனியார் மயமாக்க எங்களுக்கு அவசியம் இல்லை என்கின்ற ஒரு பொய்யான தகவலை இந்த மாமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இது இது சட்டமன்றத்தினுடைய மாண்பையே அவமதிக்கக்கூடிய செயலாக இந்த பிஜேபி கூட்டணி அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இருக்கின்றது. எது எப்படியாக இருந்தாலும் சரி, மின்துறை தனியார் மயமாக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் மின்துறை அரசு துறையாகவே இருக்க வலியுறுத்தி Admk கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி தொடர்ந்து மக்களுடைய நலனுக்காக இந்த அரசை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துவோம். ஏற்கனவே வந்து இது சம்பந்தமா வந்து ஸ்டே கொடுத்துருந்தாங்க, இந்த டெண்டர் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ ஸ்டே வெக்கெட் ஆன பிறகு அந்த மெயின் கேஸ் நடந்துன்னே இருக்குது. இங்க இருக்கின்ற மின்துறையினுள் இருக்கின்ற சங்கத்தினர் வந்து மின்துறை தனியார் மயமாக்கக்கூடாது, இந்த டெண்டரை கேன்சல் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் இந்த டெண்டரை கேன்சல் பண்ணவே இல்லை. இன்றைக்கு வந்து சட்டமன்றத்தில் சொல்றாங்க இல்லையா, நாங்க வந்து மின்துறை தனியார் மயமாக்க மாட்டோம்னு சொல்லிட்டு, அதை ஒரே ஒரு அபிடவிட்ல அங்க சொல்லலாம் நீதிமன்றத்துல, எங்களுக்கு வந்து மின்துறையை வந்து Puducherry மாநிலத்தை தனியார் மயமாக்க வேண்டிய அவசியம் இல்லை, எண்ணம் இல்லை, எங்கள் அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு அது இல்லைன்னு சொல்லலாம், ஒரே வரியில முடிஞ்சு போச்சு. ஆனால் நீதிமன்றத்துல மின்துறை தனியார் மயமாக்கப்படுவதற்கு உரிய வந்து வழக்குல வாய்தா மேல வாய்தா வாங்கி கொண்டிருக்கின்ற இந்த அரசு சட்டமன்றத்துல இன்றைக்கு வந்து பொய்யான தகவலை எடுத்துக்கொள்றீங்க, எங்களுக்கு வந்து மின்துறை தனியார் மயமாக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப இது வந்து பிஜேபியினுடைய அரசாங்கத்தினுடைய இரட்டை வேடத்தை காட்டுகிறது.